நம்முடைய இயக்குனர் சர்க்குணம் அவர்களே எல்லாருக்கும் தெரியும். களவாணி, வாகை சூடவா இந்த மாதிரி படங்களுடைய இயக்குனர் அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மருந்து குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு restaurant ஒன்று ஆரம்பித்தார். நான் தான் போய் திறந்து வச்சுட்டு வந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஜாதகம் பார்க்க வந்ததே அந்த restaurant எப்படி போகும், அது ரொம்ப நல்லா போகிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் அவர் வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தார். ஸோ அதன் பிறகு அவருக்கு நம்ம கோயில் கொடுத்தோம், போயிட்டு வந்தார். போயிட்டு வந்து அந்த restaurant வந்து இன்றைக்கி வேறு லெவலில் போகுது. தஞ்சாவூர்லேயே மருந்து குழம்பெல்லாம் கிடைக்கிறது இல்லை, தஞ்சாவூர் மருந்து குழம்பு சென்னையில் கிடைக்கிறது. இது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது அவர் சொல்லும்போது இந்த பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்கிறார் அல்லவா, அதன் பிறகு அடுத்த 3 நாளைக்கு அந்த குடல் புண் ஆறுவதற்கும் அந்த உடல் உறுப்புகள் சரியாவதற்கும் தஞ்சாவூரில் இந்த மருந்து குழம்புன்னு ஒரு கான்செப்டே இருக்குது. அந்த கான்செப்டில் தான் உணவு கொடுத்துருக்குறாங்க. அது அவ்வளோ அழகாக குணப்படுத்துமாமா. இன்றைக்கி இருக்கிற வியாதிகளின் எண்ணிக்கையெல்லாம் லட்சக்கணக்கில் இருக்குது. நீங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எத்தனை பேர்த்துக்கு இருக்குது. அப்போ தஞ்சாவூர் மருந்து குழம்பை சென்னையில் கொண்டு வந்து, அவர் தஞ்சாவூர்காரர், கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு மல்டி குசன் restaurant ஒன்று ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறார். இது மிகப்பெரிய விஷயம். இந்த மாதிரி நீங்கள் இதை அடுத்தடுத்து அவங்க பிரான்ச்சஸ்லாம் இனிமேல் போக போகிறாங்க.
தஞ்சாவூர் ட்ரெடிஷ்னல் என்று சொல்லப்படுகிற மருந்து குழம்பு, அது என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை பிறந்த 16ஆம் நாள் பெயர் சூட்டு விழா என்று அழைக்கப்படுகிற விழாவில் அந்த குழந்தை பெற்ற தாய்க்கு மட்டுமல்லாமல் வந்திருக்கிற விருந்தினர்கள் அனைவருக்கும் அந்த மருந்து குழம்பு பரிமாறப்பட்டு வருகிறது. தூதுவளை, வல்லாரை, முசுமுசுக்கை, முடக்கத்தான், சங்கலை, மூக்கொரட்டை, இப்படி ஒற்றைப்படை வகையில் அந்த மூலிகைகளை தேர்வு செய்வாங்க. உணவே மருந்து என்று சொன்ன தமிழனுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் தஞ்சாவூரில் தயாரிக்கப்படுகிற இந்த உணவு, இதை வந்து நான் சினிமா எடுக்கும்போது கூட தஞ்சாவூரினுடைய வாழ்க்கையை அந்த மண்ணை எடுத்துட்டு வந்தேன். அதே மாதிரி இந்த மருந்து குழம்பை உலகமெல்லாம் எடுத்துச் செல்வதற்காக MK2 restaurant, அதாவது கடை பேரே மருந்து குழம்பு கடை, தஞ்சாவூர் ட்ரெடிஷனல் ராமபுரத்தில் ஆரம்பிச்சோம். இதை உலகமெல்லாம் எடுத்துச் செல்வதே எங்கள் நோக்கம்னு ஒரு போர்டு வச்சிருக்கோம். தமிழனாய் நாம் மிகச்சிறந்த உணவை மருந்தாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதில் பெருமைப்பட்டுக் கொள்வோம்.
அந்த மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு உங்கள் கிரகம் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் இறைவன் நமக்கு கொடுக்கணும். நமது வாழ்க்கையில் இறைவன் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய இடத்தை வைத்திருக்கலாம். நாம் சாதாரணமான இடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அதற்கு காரணம் நம்மளுடைய ஜாதகமே. மக்கள் அந்த இடம் அப்படின்னாலே நம்மளை தான் ஞாபகத்துக்கு வரணும். சாப்பிட்றதுக்கு அப்படின்னா அந்த அந்த அங்கே போகலாம் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு அப்படியே குடும்பம் குடும்பமாக வர வேண்டும். அந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னாலே அதை வந்து நீங்கள் தான் ஞாபகத்துக்கு வரணும். நாமும் அந்த மிகப்பெரிய இடத்துக்கு வர வேண்டும். நாமும் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு restaurant தர வேண்டும்.
ஓம் நம சிவாய.